வணக்கம் பத்மநாதன். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள சிவந்திபுரம் என்ற ஊர் இருக்கிறது. அங்கு வந்து பாத்தீங்கன்னா சுமார் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. கடந்த சில வாரங்களாக அந்த களக்காடு முண்டந்துறை பகுதியில் உள்ள வன விலங்குகள் வந்து தற்போது ஊருக்குள் புகுந்து வருகிறது. அங்கு உணவு தண்ணீர் இல்லாத காரணமாக அந்த வன விலங்குகள் அந்த வனப்பகுதியை விட்டு தற்போது மலை அடிவார பகுதியில் உள்ள பல கிராமங்கள் பகுதியில் வந்து உலா வருகிறது. கடந்த சில வாரங்களாக இந்த சிவந்திபுரம் என்ற ஊர் பகுதியில் வந்து மந்தி குரங்குகள் சுமார் ஒரு 20க்கும் மேற்பட்ட மந்தி குரங்குகள் அந்த ஊர் பகுதிக்குள் பொதுமக்களை வந்து தாக்கி வருகிறது. குறிப்பாக ஒரு மூதாட்டி தங்கம் மற்றும் சுதாகர் மற்றும் ஆனந்த சிவன் 3 பேரை வந்து அந்த மந்தி குரங்கு வந்து தாக்கி அவர்களை கடித்து அவர்கள் தற்போது அம்பாசமுத்திரம் அரசு மருத்துவமனை வந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இது மட்டுமல்ல, இந்த மந்தி குரங்கு வந்து நாளுக்கு நாள் அதிகமாக மக்களுக்கு வந்து தொல்லை கொடுப்பதாக, அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு ஒரு அச்சம் ஏற்படுவதாக அந்த மக்கள் தெரிவிக்கிறார்கள். இதனால் வனத்துறையினர் வந்து இந்த மந்தி குரங்குகளை வந்து கூண்டு வைத்து பிடிக்க அந்த பொதுமக்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதனால் வந்து இந்த மந்தி தொடர்ந்து காலை மாலை நேரங்கள் வந்து அதிகமாக தொந்தரவு இருப்பதால் வீட்டை விட்டு சிறு குழந்தைகள் கூட வெளியே வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள்.